ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த சாப்பாட்டுக்கெலாம் வந்து கஷ்டப்பட்டு வறுமையில் அப்படிலாம் நான் எப்போவுமே இருந்ததில்லை. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து என்னென்னா ஒரு சில டைமில் வந்து கையில் காசு இருக்காது. அதாவது பேங்க்கில் போய் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லைன்னா சம்பளம் வராமல் இருக்கும், 2 நாள் கழிச்சு வர மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு வந்திருக்கு. அப்புறம் என்ன பண்ணுவேன்னா, தெரிஞ்சவங்ககிட்டலாம் யார்கிட்ட காசு கேட்பேன் செலவுக்கு. அப்போ வந்து ஒரு சில பேர் கொடுப்பாங்க, ஒரு சில பேர் வந்து வச்சுனே கூட இல்லைன்னுலாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நான் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். ஆனால் வந்து நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் இருப்பாங்கள்ல, இவங்க கூட போய் கேட்டால் 1000 2000 இல்லை எவ்வளோ வேணால் நம்மளுக்கு கடன் கொடுப்பாங்கடா அப்படின்னு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் இருப்பாங்களா, அந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் வந்து பாய் கடை. நான் சின்ன புள்ளேருந்தே நான் பார்க்குற ஒரு கடை வச்சுன்னு இருக்கார். நான் எப்போ போ பாய் எனக்கு அரிசி கொடு, பருப்பு கொடு, எது கொடுனாலும் எதுவுமே சொல்ல மாட்டார். எப்போ புள்ள கொடுப்பேன்னு கேட்பார். ஒரே வார்த்தை, எப்போ புள்ள கொடுப்பேன்னு கேட்பாரு. கொடுக்குறேன் பாய், ஒரு 5 நாள் கழிச்சு கொடுக்குறேன், சம்பளம் போட்டுட்டோன்னு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படியே எடுத்துன்னு போவார், எடுத்துன்னு போக சொல்லுவார். ஆனால் அவர் வந்து இன்றைக்கி வந்து இறந்துட்டுக்கிறாரு. திடீர்னு உடம்பு சரியில்லாம வந்திருக்காரு, திடீர்னு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து இறந்துட்டுக்கிறாரு. மனசு உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை வந்து வார்த்தையால் வந்து சொல்ல முடியாது. நம்ம ஃபேமிலியில் இப்போ வந்து நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம ஃபீல் பண்ணுறது அழுவுறது ஓகே. ஆனால் நம்ம ரத்த சொந்தம் இல்லாத வேற ஒருத்தவங்க அவங்க இறந்ததுக்கு நம்ம மனசு இவ்வளோ உடையுது அப்படின்னா, அப்போ அவங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையானவங்களாகவும் ஒரு உரிமையாக இருந்திருப்பாங்க. அது என்னால் சொல்ல முடியல. அவரோட ஆத்மா சாந்தி அடைய நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உண்மையாலுமே நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்களான்னு கேட்டால் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு சில பேர் தான். ஆனால் இந்த கடவுளுக்கு என்னென்னா, அந்த நல்லவங்களா இருக்காங்க பாரு, அவங்கள பார்த்து தான் சீக்கிரமாக அந்த பூமியிலேருந்து எடுத்துரும். என்னோடய லைஃப்பில் நிறைய பேர் அந்த மாதிரி இல்லாமல் போயிருக்காங்க. எனக்கு நம்பிக்கையானவங்களாம் அதில் ஒருத்தர் தான் அந்த பாயுமே. மனசு கஷ்டமாக இருக்குது. நிறைய ஒரு இந்த வெளிநாட்டு லைஃபுக்கு நான் வந்து நிறைய சொந்தங்களை வந்து இழந்துட்டேன். கடைசியில் மனசு இறக்குறது பிறக்கிறது எல்லாமே இயல்பு தான். ஆனால் அது கூட இருந்து பார்க்க முடியாத நம்மளோட கண்ணீர் கூட ஒன்றா அங்கே சிந்துறதுக்கு நம்மளுக்கு இல்லாத போது பாரு அந்த நிலமை. நிஜமாக அந்த வெளிநாட்டு லைஃபுக்கு வரணும்னு சூஸ் பண்ணுறவங்க இந்த நரகத்தை அனுபவிக்கணும். அது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது.